அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் எவ்வளோ பெரிய கடத்தல்காரன் ஆ? ஆனால் அந்த காத்து வாயனை இது வரைக்கும் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியலையே. என் தம்பி கூட்டாளியையே பிடிச்சி போலீஸில் ஒப்படைச்சதும் இல்லாமல் இப்போ என்னையவே பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறான், கெடு விதிக்கிறான். ஆ?
அண்ணே வணக்கம். ஏனே அடிச்சிங்க?
ஏண்டா கூட்டாளி, அந்த காத்து வாயனை ஒன்றும் பண்ண முடியலங்கிற ஆதங்கத்தில் கொதிச்சு போய் அவனை என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த நேரத்தில் வந்து நீ வணக்கம் சொல்கிறியா? ஆ?
சாரிண்ணே, நீங்கள் யோசிக்கிறது தெரியாமல் போயிடுச்சு.
சரி, அந்த காத்து வாயனை பற்றி விசாரிக்க சொன்னனே, ஏதாவது தகவல் கிடைச்சதா?
எதுவுமே தெரிஞ்சுக்க முடியலண்ணே. ஜிகச்சால கில்லாடியாக இருக்கானே. ஏனே மறுபடியும் அடிச்சிங்க?
ஏண்டா, அந்த காத்து வாயனை பற்றி தெரிஞ்சுட்டு வாடான்னு சொன்னா அவனை பற்றி எங்கிட்டயே வந்து பெருமையாக பேசுறியா? நாம் வச்ச அந்த 10 நாள் கெடுவுக்குள்ள அந்த காத்துவாயனை ஏதாவது பண்ணியே ஆகணும்.
அவன் தேவையில்லாமல் நம்மக்கிட்ட மோதிட்டானே.
டேய் கூட்டாளி, அந்த காத்துவாயனுக்கு ஒரு முடிவு கட்டாம இந்த ஊரை விட்டு போகக்கூடாதுடா.
கவலைப்படாதீங்கண்ணே, அவனை மூட்டையாகவே கட்டிடலாம். மாறு விஷயத்தில் போய் போட்டு தள்ளிடலாண்ணே.
நாம் மாறு வேஷத்தில் போகிறது யாருக்குமே தெரியக்கூடாது, புரிஞ்சுதா?
நம்ம ரெண்டு பேருமே மாறு வேஷம் போட போகிறோம். அப்புறம் யாருக்குண்ணே நம்மளை தெரிய போகுது?
டேய், மறுபடியும் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன்டா. சரிடா கூட்டாளி, நான் நம்ம கிட்ட இருக்க தங்கத்தை என்ன பண்ணலான்னு யோசிக்கிறேன். நாம் என்ன வேஷம் போடலான்னு நீ யோசி போ.
Later.
என்ன அது, இவ்வளோ நேரமாச்சு, நம்ம வர சொன்ன அசிஸ்டண்ட்டை இன்னும் காணமே. ஆஹா, அசிஸ்டண்ட் வேலைக்கு இவ்வளோ லேட் பண்ணுறானே, இவனுக்கெல்லாம் பெரிய போஸ்டிங் கிடைச்சா வரவே மாட்டான் போல இருக்கு. எப்பா, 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 டார்லிங், யாரோ கதவு தட்டுறாங்க டார்லிங்.
அட என்ன டார்லிங், ஒரு டிடெக்டிவ் ஆஃபீஸர் நீங்கள் பட்டியை கலப்ப வேண்டாமா? இப்படி பயந்து போய் கிடக்குறீங்களே. ஏன் டார்லிங் இப்படி பயந்து சாவறீங்க?
இது பயம் இல்லை டார்லிங்.
அட இப்படி கடந்து நடுங்குறீங்க, இதுக்கு பேர் பயம் இல்லைன்றீங்களா?
அப்படியே கொஞ்சம் தடுமாறிட்டேன், அவ்வளோதான்.
என்னது தடுமாறுனீங்களா?
ஆஹா, இவ கேள்வி கேட்டே நம்மளை சாகடிக்கிறாள் ஐயா.
சரி சரி, நானே போய் யாருன்னு பார்க்குறேன்.
ஏதாச்சும் ஆபத்துன்னா குரல் கொடு டார்லிங், ஓடி வந்துடுறேன்.
அட என்ன ஒரு டிடெக்டிவ் ஆஃபீஸர், எதுக்கு எடுத்தாலும் பயந்துக்கிட்டு.
ஆஹா, நமக்கு வரப்போகிற அசிஸ்டண்ட்டே நினச்சி கொஞ்சம் தடுமாறணும், அதுக்கு இவ்வளோ வாங்கி கட்டிக்க வேண்டியதாக இருக்குது.
என்னது கதவு திறந்ததும் ஆம்பளை பொம்பளை ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. அவன் யார் நீங்கள்?
உங்களுக்கு யார் வேணும்? டிடெக்டிவ் ஆஃபீஸர் தங்கக்கண்ணன் வேணும். அட அவர் என்ற புருஷனாக்கும். அட அவரை உங்ககிட்ட கொடுத்துட்டு அப்புறம் நான் என்ன பண்ணுறது? நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க மேடம். நான் அவரை பார்த்துட்டு ரிட்டன் உங்ககிட்டவே கொடுத்துடுவேன். தம்பி நல்லா தான் பேசுது, உள்ள வாங்க.
Good morning sir. ஆ, என்னது இவனா? ஆஹா, சொல்லவே இல்லையேயா. இவன் ஏடா கூட பிடிச்சவனாச்சே. ஆ, எங்கே போனாலும் நம்மளை விட மாட்டேங்கிறானே ஐயா. ஆ, காலை சுற்றின பாம்பு மாதிரி நம்மக்கிட்டேயே வர்றானே. வரட்டும் வரட்டும். ச்சே, இவனுக்கு போய் பயந்துட்டோம் ஐயா. ஆ? நல்ல வேலை, நாம் பயந்தது நம்ம டார்லிங்க்கு மட்டும்தான் தெரியும்.
ஆமாம், நான் ஒரு ஆள் தானே கேட்டேன், ரெண்டு பேர் வந்திருக்கீங்க. நான் வேலைக்கு வந்திருக்கேன் சார். இவ என்னோட வேலைக்கு ஆப்பு வைக்க கூடவே வந்திருக்கா.
என்ன அது ஆப்பா?
ஆப்பு உங்களுக்கு இல்லை, எனக்கு தான். பயப்படாதீங்க.
ஆஹா.
நீங்கள் பாருங்கள், இந்த மனுஷனை நீங்கள் வேலையில் சேர்த்துக்க கூடாது.
ஏமா, புருஷனை வேலைக்கு சேர்த்துக்கங்கன்னு கெஞ்சிற பொண்டாட்டியை பார்த்துருக்கேன். இப்போ தான் முதல் தடவையாக புருஷனுக்கு வேலையே தராதீங்கன்னு சொல்கிற பொண்டாட்டியை பார்க்குறேன்.
இந்த வேலையில் நிறைய ஆபத்து இருக்குன்னு சொன்னாங்க. எங்களுக்கு 8 பிள்ளைங்க இருக்குது.
என்ன அது 8 பிள்ளைங்களா? ஏய்யா, குடும்பம் நடத்துனியா இல்லை வெறும் குழந்தையா பெற்றுக்கிட்டு இருந்தியாயா?
குடும்பம் நடத்தி குழந்தை பெத்தேன், போதுமா?
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.